ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நான் வேலையை விட்டுட்டேன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அப்போ நிறைய பேர் வந்து எனக்கு ஆறுதல் சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ஸ் சொல்லியிருந்தாங்க. அது எனக்கு உண்மையில ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நம்மளை கொஞ்சம் பேர் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அது தனியாக இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி. அதுக்கப்புறம் நிறைய பேர் இப்படியெல்லாமா புரிஞ்சு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சில கமெண்ட்ஸ் பார்த்தோன்னே தோணமா அப்படின்னு சிலது இருந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்து, எனக்கு குத்துனா வலிக்கும் பார்த்தியலா, அடித்தாலும் வலிக்கும் வலிக்கும், என்ன சொன்னாலும் வலிக்கும் வலிக்கும் வலிக்குது. சரியா? இப்போ என்ன தெரியுமா, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, யூடியூப் வருமானத்தினால தான் நீங்கள் வந்து வேலையை விட்டுட்டு இப்படி இந்த முடிவு எடுத்தீங்கிற ஒரு வார்த்தையை நான் சொல்லணும்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. உண்மையை சொன்னால் நான் அந்த நேரம் அதை வேலையை விட்டதுக்கு யோசித்ததுக்கு காரணத்தில் இது வரவே செய்யாது. உண்மையான காரணம் என்ன தெரியுமா, நாங்கள் நுள்ளிவிளையில இருக்கும்போது எங்கள் கூட மாமியார் இருந்தாங்க, ஒரு சித்தியும் உண்டு. அப்போ அவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க பிள்ளைங்கள. ஒரு கவலை கிடையாது, நம்பி விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு இறங்கி வந்துட்டே இருக்கலாம். அப்போ இவங்களுக்கும் நினச்ச நேரம் வேலைக்கு போகலாம், நானும் என்னோட வேலை முடிஞ்சு எப்போனாலும் நிதானமாக வீட்டுக்கு வரலாம். அப்படி ஒரு சூழ்நிலை எனக்கு இருந்துகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் பிள்ளைகளுக்கு படிப்பு கண்டி தான் நாங்கள் நாகர்கோயிலுக்கு வந்தோம். ஏன்னா 3 பிள்ளைகளுமே இங்கே படிக்காங்க, நானும் இங்கே வேலை பார்த்தேன். அந்த ரீசனுக்காக நாங்கள் இங்கே வந்தோம். ஏன்னா அப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் பக்கத்தில் தான் அம்மா, வெற்றுமடம் தான், 2 நிமிஷம் தான், நினச்ச நேரம் அம்மா வீட்டுக்கு போயிடலாம். அப்போ என்னன்னா, ஸ்டாரை ஏதாவது ஒரு சூழ்நிலையில மூத்தவர் 2 பேரும் நம்ம விஷயத்துல வரமாட்டாங்க, அவங்க கொஞ்சம் பெரிய பிள்ளைங்களால பார்த்துக்கிடுவாங்க. ஆனால் ஸ்டாரை அப்படி விட முடியாதுல்ல, ஏதாவது ஒரு சூழ்நிலைக்கு நான் டக்குன்னு கொண்டு விடணும்னு அம்மாட்ட கொண்டு விட்டுருவேன். அப்போ அம்மா நல்லா பார்த்துப்பாங்க. அப்போ இப்போ ஒரு என்னது ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அம்மா வந்து இங்கேருந்து குடும்பமாட்டு கோயம்புத்தூருக்கு ஷிஃப்ட் ஆனாங்க. நிறைய பேர் வீடியோ போட்டிருந்தேன் அதை பற்றி. அப்போ எனக்கு இப்போ நினச்ச நேரம் நான் ஸ்டாரை கொண்டு விடுறதுக்கு இடம் இல்லை. ஏன்னா நான் நுள்ளி வரைக்கும் திரும்ப கொண்டு போய் விட முடியாது, ஏன்னா தூரம். இங்கேருந்து அப் அண்ட் டவுனே ஒரு 23 24 கிலோமீட்டர் தாராளமாக வந்துடும் பார்த்துருங்க. அப்போ நான் வந்து கொண்டு விட்டுட்டு திரும்ப இங்கே வந்து என் வேலையை பார்த்துட்டு ரெண்டாவது நான் போய் கூட்டிகிட்டு வர்றது அது எனக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா இவங்கள நம்பியும் விட முடியாது. ஏன்னா இவங்களுக்கு எப்போ வேலை வருது, எப்போ வெளியில சவாரிக்கு போகிறாங்க, இல்லை வெளியில எதை என்ன வேலைக்கு எப்போ போகிறாங்கன்னே தெரியாது. டைமிங்கே கிடையாது அவங்களுக்கு வேலைக்கு. எனக்கும் வேலைக்கு போகணுன்னா அவளை பார்க்க ஒரு ஆள் வேணும். மூத்தவ வந்து இப்போ 10th படிக்கிறா. அப்போ அவளை நம்பி பாருன்னு விட முடியாது. ஏன்னா அவளுக்கும் படிக்கணும்ல, அடுத்தவளுக்கும் படிக்கணும். பிள்ளை என்ன செய்ய, எனக்கு ஒரு வழி கிடையாது. ஒரு ஆள் கண்டிப்பாக வீட்டிலே இருந்து ஆகணும். அந்த சூழ்நிலையில எடுத்த முடிவு தான் அது. அப்புறம் நீங்கள் உங்களுக்கு யூடியூப் வரும் அந்த இது உங்களுக்கு ஒரு பிடிதானான்னு கேட்டால், உண்மையில நான் வீட்டுக்கு வந்தாலும் என்னை நம்பி எனக்குன்னு ஒரு ஃபீல்டு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன கான்ஃபிடென்ட் எனக்கு அதில் இருக்குது. சரியா? ஆனால் அது ஒரு நிரந்தரமான ஒரு வருமானம் உள்ள ஃபீல்டு கிடையாது. இருந்தாலும் நம்ம வந்து பண்ணலாம், செய்யலாம், முடியும் நம்மளால, பார்ப்போம் அப்படின்னு ஒரு எண்ணம், ஒரு தைரியம் இருக்குல்ல, அது இருக்குது. சரியா? ஆனால் நான் வேலைக்கு விட்டதுக்கு உண்மையான காரணம் பிள்ளைங்களுக்காக தான் யோசித்தது, குடும்ப சூழ்நிலை, அவ்வளவுதான். அதை என்னெல்லாமோ சொல்லியிருந்தீங்க, ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்து. ஆனால் பரவாயில்ல, என்ன சொன்னாலும் நம்ம ஏற்றுக்கிடணும்ல. Thank you.